ஹோட்டல் ரூமை போல் வாடகைக்கு எடுக்கப்பட்ட நாடு. வினோதமான ஒரு நிகழ்வு பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். ஹோட்டல் அறையை போன்று முன்பு ஒரு நாடே ஒரு நாள் இரவு தங்குவதற்கு வாடகைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த தகவல்கள் தான் தற்போது இணையத்தில் மக்கள் மத்தியில் அதிகம் கவனம் பெற்றிருக்கிறது. இன்றைய சூழலில் பெரும்பாலான பொருட்கள், வசதிகள் வாடகைக்கு வாங்கிக் கொள்ளும் வகையில் இருக்கின்றன. ஹோட்டல் அறை முதல் விமானம் வரை உலகில் எந்த பொருட்களையும் நாம் வாடகைக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஒரு காலத்தில் ராஜாக்களின் கோட்டைகளாக இருந்த அரண்மனைகளும் இன்றைக்கு பல்வேறு காரணிகளுக்காக வாடகைக்கு விடப்படுவதை எங்களால் பார்க்க முடியும். ஆனால் ஒரு நாடே ஒரு நாள் இரவுக்கு வாடகைக்கு விடப்பட்டு வந்தது என்பது ஆச்சரியம் அளிக்கும் விடயமாக இருக்கிறதா? இந்த சம்பவம் ஐரோப்பாவில் தான் நடந்திருக்கிறது. அங்கு சுவிட்சர்லாந்து, அதே போல ஆஸ்திரியா இடையே லிச்சன்ஸ்டைன் என்ற ஒரு நாடு இருக்கிறது. இங்கு கடந்த 2011ஆம் ஆண்டு வரை ஒரு நாள் இரவு தங்குவதற்கு முழு நாட்டையுமே வாடகைக்காக பதிவு செய்யலாம். இந்த குட்டி நாட்டில் வெறும் 40,000 பேர் மட்டுமே வசித்து வருகிறார்கள். இந்த நாட்டை ஒரு நாள் இரவுக்கு இந்திய மதிப்பில் 60 லட்சம் ரூபாய்க்கு வாடகைக்கு எடுத்துக் கொள்ளலாம். இது குறித்து பிரபல சுற்றுலா வலைதளங்களும் இந்த நாட்டை தங்குவதற்கான இடமாக குறிப்பிட்டிருந்தன. 2011 வரை இந்த நடைமுறை இருந்து வந்திருக்கிறது. அதன் பின்னர் பல்வேறு காரணங்களுக்காக இந்த சேவையை நிறுத்தியிருக்கிறார்கள். இந்த வினோதமான நிகழ்வு தற்போது இன்ஸ்டாகிராமில் ஜியோ ஆல் டே என்ற பக்கத்தின் மூலமாக கவனம் பெற்று வருகிறது.